அனைவருக்கும் வணக்கம். வெளியே வந்தாகிவிட்டது. குச்சியை நம்பி இனி பயனில்லை. குச்சி புதிய உறவோடு ஐக்கியமாகிவிட்டார். இனி கணவரோடு சேர்வது என்பது நடக்காது. அவர் வழி தனி வழி. கண் முன்பே வாழ்க்கை இருக்கிறது, எதிர்காலம் இருக்கிறது. வீட்டில் தன்னை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். வசதியை அனுபவித்துவிட்டு பின்வாங்க முடியாது. துணிந்தாயிற்று, முன்வைத்த காலை பின்வைக்க முடியாது. பால் வண்ண நடிகைக்கு இவ்வளவு பிரச்சனைகள். அதற்கு ஒரே மொழியை மட்டுமே நம்பி வண்டி ஓட்ட முடியாது. பெரும் சம்பளம் கிடைக்கும் இடம் பாலிவுட் மட்டுமே. எனவே அங்கே கால் வைக்க பெரிய இடத்து சிபாரிசு மூலம் முயற்சி செய்தார். ஒரு சேட்டன் இதற்கு பெரிதும் உதவ பிளைட் ஏறினார் அந்த அழகு பொண்ணு. அங்கு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்கி ஒரு உற்சாக பார்ட்டி ஏற்பாடு செய்தார். முக்கிய தலைகளை எல்லாம் விருந்துக்கு அழைத்தார். ஓடி வந்தார்கள் பாலிவுட் வாலாக்கள். நடிகையின் வனப்பில் அசந்து போனார்கள். மது மட்டும்தானா என்றார்கள் ஏக்கத்துடன். நடிகை எதிர்பார்த்தது அதைத்தானே. மிக முக்கிய புள்ளிகளுக்கு மட்டும் கரிசனம் காட்டினாராம். ஆனால் வாய்ப்பு மட்டும் தள்ளி தள்ளி போனது. ஆனால் பார்ட்டி கொடுக்க சொல்லி தினமும் கட்டாயப்படுத்தினாராம் அங்குள்ள மேனேஜர். ஒரு நாளைக்கு பல லட்சங்கள் கரைந்ததுதான் மிச்சம். உடம்பும் கெட்டது, உணவும் ஒத்துக்கொள்ளவில்லை. தாக்கு பிடிக்க முடியாமல் மூட்டையை கட்டினார். இவருக்கு முன்பே அங்கு சென்று இரண்டு மூன்று பெரிய படங்களில் கல்லா கட்டிய பிசின் நடிகையும் தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி வந்தார் என்பது பால்வண்ண நடிகைக்கு தெரியாது என்பது என்னவென்று சொல்ல. நன்றி.